siragadikka aasai serialல நாளைய episode ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முத்து நேரா போயிட்டு நம்ம சீதா வேலை செய்யற ஆஸ்பத்திரிக்கே போயிட்டு, உனக்கு என்ன மாதிரியான மாப்பிள்ளை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்க, நம்ம சீதா இருந்துகிட்டு எனக்கு கவர்மெண்ட் மாப்பிள்ளை தான் வேணும் அப்படின்னு சொன்ன உடனே, அவ்வளோதானே அப்படின்னு சொல்லி நேரா வந்து சீதா கிட்ட சாரி மீனா கிட்ட சீதாவை நான் இப்பதான் போய் பார்த்தேன். சீதா தனக்கு கவர்மெண்ட் மாப்பிள்ளை தான் வேணும்னு சொல்லிட்டா. அதனால வந்து நான் கவர்மெண்ட் மாப்பிள்ளையா சீதாவுக்கு பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு திரியிறாப்புல. ஆனா மீனா இருந்துகிட்டு சீதா சொன்னதுல ஒரு அர்த்தம் இருக்கு. சீதா அருணை மனசுல வச்சுக்கிட்டு தான் சொல்லியிருக்கா அப்படின்னு மீனா சொல்ல, உடனடியா நம்ம மீனாவை அழைச்சிக்கிட்டு சீதா வீட்டுக்கே போயிடுறாப்புல நம்ம முத்து. அங்க போய் சீதா கிட்ட நீ அருணை மனசுல நினைச்சுக்கிட்டு ஒண்ணும் என்கிட்ட சொல்லல அப்படின்னு கேட்க, சீதா முத்து மூக்கு உடையிற மாதிரி நான் அருணை மனசுல நினைச்சுக்கிட்டு தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் முத்து என்ன செய்ய போறாப்ல? இதுக்கப்புறமும் சீதா விஷயத்துல முத்து தலையிட்டா அது வந்து முத்துவுக்கு தான் அவமானம். கண்டிப்பா தலையிட மாட்டாப்ல அப்படின்னு தான் நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம்.